திருச்சிற்ற்றம்பலம் சரண கமலாலயத்தை அரணி நேரமட்டில் தபமுறை தியானம் வைக்க அறியாத சகட மட்டி பவவினையிலே சனித்த தமியன்மிடியால் மயக்கம் உருவேனோ சடக சட மட்டி பவவினையிலே சனித்த மிடியால் மயக்கம் உருவேனோ கருணை புரியாதிருப்பது என குரல் மேடை செப்பு கயிலை மலை நாதர் பெற்ற குமரேச கடகபுய மீது ரத்ன மணியணி பொன்மாலை சச்சை கமழ மனமார்கடப்பும் அணிவோனே தருணமிதைய மிகுத்த கணமதுரு கணவதுருணி சவிக்க சகல செல்வ மிக்க பெருவாழ்வு தகைமை சிவ முத்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நெய்த்த வடிவேல உதவி புரிய வேணும் வடிவேல அருணதல பாதபத்மம் அது நிதமுமே துதிக்க அரிய தமிழ்த்தளித்த மகிழ் வீர அதிசய முற்ற பழனிமலை மீதுதித்த அழகத்திருகத்தில் முருகோனே பழனிமலை மீதுதித்த முருகோனே பழனிமலை மீதுதித்த முருகோனே உதவி புரிய வேணும் வடிவேலா திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் வேல் முருகனுக்கு அரோகரா மனக்கவலை ஏதுமின்றி உனக்கடிமையே புரிந்து வகைக்கு மனோ நூல் விதங்கள் தவறாதே வகைப்படி மனோரதங்கள் தொகைப்படியினங்கி மயற்கமர வேதம் கொள் கொள்நாடி